Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். வெண்ணிலா நீ உள்ள வான்னு சொல்லிட்டு விஜய் வந்து வெண்ணிலாவை கூட்டிட்டு வராங்க. உடனே வெண்ணிலா பயங்கர சந்தோஷமா, மாமா நான் இந்த வீட்டுக்குள்ள என்ன காரணத்துக்காக போறேனோ அதை கண்டிப்பா நான் வெற்றி அடைஞ்சிட்டு தான் வருவேன்னு சொல்றாங்க. எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு. விஜய் வந்து வெண்ணிலாவை தவிர எனக்கு வேற லைஃபே கிடையாது. காவேரி என்னுடைய மனைவியே கிடையாது. காவேரியை விவாகரத்து பண்ணிட்டு விஜய் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும், அந்த மாதிரி நீ நடந்துக்கணும்னு சொல்றாங்க. சரி மாமா, நீங்க சொல்லிட்டீங்கல்ல, எல்லாம் நான் பாத்துக்கிறேன். விஜயாவி கண்டிப்பா என்னை விட்டு கொடுக்காம இருப்பாரு, அந்த மாதிரி எல்லாம் நான் கண்டிப்பா நடந்துப்பேன்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்றாங்க. இதை கேட்டு ரொம்பவே சந்தோஷமா நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு வெண்ணிலாவோட மாமா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. விஜய் இது எல்லாமே நோட் பண்ணிட்டு இருக்காங்க. வெண்ணிலாவுக்கு சரியான பாடம் கற்றுக் கொடுக்கணுன்றதுக்காக தான் விஜய் இப்ப வந்து நம்ம வெண்ணிலாவை இங்கேயே தங்க வச்சிருக்காங்க. கரெக்டா அந்த இடத்துல காவேரியும் வராங்க. உடனே பாட்டி வந்து கேக்குறாங்க, என்ன காவேரி விஜய் இப்படிப்பட்ட முடிவு எடுத்திருக்கா, அதுல உனக்கு சம்மதமான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எல்லா முடிவும் என்கிட்ட விஜய் கேட்டுதான் எடுத்தாரு, இதுல எனக்கு பரிபூரண சம்மதம் தான் சொல்லிட்டு விஜய் கிட்ட வந்து சப்போர்ட்டா வந்து காவேரி பேசுறாங்க. இதை கேட்டதும் உடனே என்னதான் இப்ப இவங்களை பண்றதோ தெரியலன்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்துல வந்து இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.